Hello all, welcome to Daily Vlog channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, ஃப்ரைடே ஈவினிங் வந்து என்னோட நெய்பர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுக்கு நம்ம போயிட்டு வந்திருந்தோம். ஸோ ஃபங்க்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாரையும் மீட் பண்ணி பேசி ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ரிட்டர்ன் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ, தேங்காய் பால் சாதமும் முட்டை குழம்பும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுதான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்கு குழம்போட ரெசிபி வீடியோ தான் நான் இதில் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான எக் குழம்பு. நீங்கள் வந்து இது ஒயிட் ரைஸ் இல்லாட்டி தோசை இல்லை இட்லி இது மாதிரி இது எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். சும்மா சால்னா மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கூட இதை சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி கடலை எண்ணெய், நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சின்ன வெங்காயம், இந்த ரெசிபிக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் மஸ்ட்டுங்க. அதனால நீங்கள் சின்ன வெங்காயத்துலேயே செய்ய ட்ரை பண்ணுங்க. சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா, ரொம்ப வதக்கிடாதீங்க, கோல்டன் ப்ரௌன்ல ஆக தேவையில்லை. லைட்டாக சாட் பண்ணி வதங்கினதுக்கு அப்புறமா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கருவேப்பிலை, 2 கொத்தமல்லி, அதை மட்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, அவ்வளோ சேர்த்திங்கன்னா போதும். நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 6-7 பேர் சாப்பிட்ற மாதிரி இந்த குழம்பு செய்கிறேன். ஸோ அதனால 2 பட்டை 2 கிராம்பு அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு குவான்டிட்டி நிறையா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே குவான்டிட்டி எச்சுப்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவுனது போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு ஜஸ்ட் ஒரு வதக்கு வதக்கி விட்ட உடனே நம்ம இதில் தேவையான பொடிகள் எல்லாம் சேர்த்துடணும். நான் என்ன சேர்த்துருக்கேன்னா மிளகா பொடி 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 1.5 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன். கரம் மசாலா, சிக்கன் மசாலா நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த பொடி போட்ட உடனே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்னும் 2 சாட் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஹீட்லேயே வந்து அந்த பொடி நல்லா ரோஸ்ட் ஆயிரும். ரொம்ப கருகிருச்சுன்னா அந்த பொடியோட டேஸ்ட் ரொம்ப கசப்படிக்கும் குழம்பு. அதனால நீங்கள் பொடியெல்லாம் போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து கலரி விட்டீங்கன்னா அந்த பொடி வந்து நல்லா ஃப்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் அதை ஆற வச்சு மிக்சியில் எடுத்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த டைம்ல ஒரு இன்னொரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய். ஸோ எந்த ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா நீள நீளமாக கட் பண்ணி அதையும் நல்லா சாட் பண்ணிடுங்க. ஒரு சின்னதாக ஒரு தக்காளி, அதையும் நல்லா சாட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 புதினா இலை. ஸோ இதெல்லாம் நல்லா சாட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அது சேர்த்திட்டு அது கூடவே கொஞ்சம் தண்ணியும் நல்லா அந்த மிக்சி கழுவி அதையும் நல்லா ஊற்றிருங்க.
ஸோ இந்த குழம்பு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 12 minutes நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதிலேயே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் உப்பெல்லாம் செக் பண்ணி பாருங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு முட்டை சேர்த்துக்கலாம். ஸோ நீங்கள் இதில் உடச்சி ஊற்றி செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா, இதில் உடச்சி ஊற்றி செஞ்சால் நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரியல. நாங்கள் எப்பவுமே இது செய்கிறப்போ முட்டை பாயில் பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த அன்னைக்கு நாங்கள் வந்து இந்த குழம்பும் தேங்காய் பால் சாதமும் தான் வச்சு சாப்பிட்ருந்தோம். ஸோ நம்ம முட்டை போட்டதுக்கப்புறம் நல்லா குழம்பு இன்னும் ஒரு 2 to 3 minutes நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி. நீங்களும் இதே ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.